அம்மா, ரோட்ல நிக்க வச்சுட்டு, நிக்க வச்சுட்டு.
அது அங்க வச்சிருக்காங்க பாருங்க, அதை போடுங்க.
அவ்வளோ நேரம் சாமியார் வந்து புண்ணைக்கு போனோமா?
ஆமா, நாங்க வரும்போது தான் பெரிய இல்ல மோளம் பார்த்தேன். சரி, கொடு.
வீட்டுக்கு போறதுக்குள்ள ரெண்டு மூணு வாட்டி ஃபோன் அடிச்சிட்டாருமா.
போனோமா. சரி, வந்துச்சா சாந்திமா, வந்துச்சாமா?
10 நிமிஷம் சார் அங்க.
டைம் ஆயிடுச்சுன்னு வந்துட போறேன்னா, அவர் வரும்போது பெட்ரோல் பங்க்ல டான்ஸ் ஆடினுக்கிறாங்க சாந்திமா, வண்டியை நிக்க வச்சுட்டாங்க, டான்ஸ் ஆடினுக்கிறாங்கன்றாரு. நிக்க வச்சு, நிக்க வச்சு டான்ஸ் ஆடி 5:30க்கு தான் ரெண்டு பேட்ச் மோளம் அடிக்கிறது.
ஃபாதர் அழுதாரு சார், கிரகோரி ஃபாதர், அவங்க அப்பா இதுக்கு பயங்கரமா அழுதாருக்கா. நான் அழுது பார்த்து
வயசானவர், அப்புறம் அழுது என்ன பண்றது?
இது வரையும் அழுததே கூடவே வச்சிருந்தாரு.
சொந்தக்காரங்க இல்லையா அவங்க?
கூடவே சொந்தக்காரங்க.
கூடவே இருந்தாங்க, அப்பா அம்மா வச்சிருந்தாரு கொஞ்ச நாள்.
குடுமா. எங்க அங்க வச்சிட்டியா?
அது நன்றி சொல்லும் போது.
அவ்வளோ தூரம் எப்படி போன?
எதனா அவசரமாமா? சில்லறை கேட்க போன. கேமராக்கு போகுது இதெல்லாம்.
வணக்கம். அது உள்ள போயிடு.
எப்படி இருக்கீங்க? என்னுடைய வேலையை நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
பேசுங்க, பேசுங்க.
நான் சொல்றது ரிப்பீட் பண்ணிருக்கிறேன்.
இது வந்து சமைக்கிறவங்களுக்குலாம் பூஸ்ட் கொடுக்குற மாதிரி.
எல்லாரும் சாப்பிட்டு
கொய்யாக்கா. ஆ?
வடை தான் லேட் ஆகும்.
ஆமாம், ஆமாம்.
தண்ணி கொஞ்சம், அந்த பாத்திரம் தண்ணி கொடு.
வேற எதுக்காச்சும் வேணுமா இஞ்சி பூண்டு?
வேண்டாம். வேணுமாக்கா?
வடை, வடை, வடைக்கு.
வடை. ஆமாம்.
கொஞ்சம்
ஆமா, கொஞ்சம் கொஞ்சம் தக்காளி போட்டுக்கலாம். கொஞ்சம்.
ஆமாம், போதுமா?
கொஞ்சம்.
அம்மா, ரெடி பண்ணிட்டோமா? இது என்ன காய்மா?
அதுல கொஞ்சம் எண்ணெய் கொடு. வடை போடுறது.
கடாய் கொஞ்சம் பெருசா போடுமா?
அக்கா, வடை போடுறதுக்கு
தூக்கு
போதும். நீ தூக்கு மட்டும் வாங்கிட்டு வா. ஜல்லிக்கரண்டி வாங்கிட்டு வா.
அப்பளமா போட்டுருங்க குழந்தைக்கு.
ஒரு ஜல்லிக்கரண்டி கொடு, தூக்கு கொடு.
கொஞ்சம்.
என் கையை இஞ்சி பூண்டாக்கு சரி, ஒரு நாலு துண்டு வச்சுட்டு போய்.
அது அக்கா பொண்ணு.
சரியா?
அது எதுக்குக்கா?
குழந்தைக்கு சாப்பாட்டுக்குமா.
ஆஹா, இது ஓ, அப்பளம். இப்போ வடை இங்கே தானே போடணும். ஓகே.
முடிச்சிட்டீங்களா அங்க?
ஆ, ரெடி ரெடிக்கா, எல்லாம் ரெடி ஆகுது. எண்ணெய் காஞ்சா வடை ரெடி. நதியா, வடமாவா எத்துன்னு வாமா, போகலாம். என்னக்கா கரண்டி எத்துன்னு வரீங்க?
பேசுறியே.
மூடி வச்சுக்கிறாங்க பாரு, அப்படியே போதும். தயிர் பச்சடிக்கு போட்டுட்டு ஒரு சின்ன டப்பால போட்டுருமா.
தயிர் குடுமா, அந்த கடாயில வெங்காயம் தயிர். சட்னி ஆஹா, கடாயில இருக்குது.
அதுக்கு ஒரு டப்பாப்பா சாப்பாட்டுக்கு. சாப்பாட்டுக்கு டப்பா.
தரேன் தரேன்.
ரெண்டு டப்பா கூட பரவாயில்ல, சின்ன டப்பா.
ஆட்டோவா?
பேபி ஸ்பூன் எங்கன்னா வச்சுக்கிறீங்க?
ஸ்பூன் பேபி இது பாரு, கழுவிட்டு அங்கதான்.
ஆட்டோவில் தான் எடுக்கணும். இருக்கா இருக்கா.
இல்லை இல்லை அம்மா, இது அடுப்பாண்டியே இருக்கும் பாருங்க, பிரிச்சது இருக்கும். ஆ.
இதை ஒட்டிக்கிறதால தான் ஷேப் மாதிரி.
லெமன் மீதி வச்சுங்களேன், எங்க அது?
இல்ல
இல்ல, பின்ன வேணாம் வேணாம்.
தண்ணி தண்ணி அக்கா, சாப்பாட்டுல தண்ணி.
மூடி அங்க இருக்கு பாருங்க.
என்ன நீ எல்லாத்தையும் தனி தனியா வச்சுக்கிற?
காயெல்லாம் வச்சிருந்தோம் கட் பண்ணி.
எல்லாமே முடிச்சாச்சு. பாய்.
பில்லே கொடுத்துருந்தேன்.
நீ சொல்லு, பாய் சொல்லு. சொல்லுமா.
பாய் ஹாய்.
இது போ, ஆட்டோ டாடா சும்மா வருது, எல்லாத்தையும் ஒன்றா பண்ணி.
லாவண்யா.
எப்படி போறதா?
சீட் காலி ஆகிடுமா?
திலகா, திலகா, எல்லாம் முடிச்சிட்டேன்னு சொல்லு திலகா.
இப்போ நம்ம அது ஆட்டோவில் வரங்க வந்துட்டோம்.
கைட்டு விட்டுக்கிறாங்க போல. பாருங்க, அதை ஆஃப் பண்ணு.
வச்சிருந்தோம் கட் பண்ணி.